கனடிய பிரதமர் மார்க் கார்னியின் அமைச்சரவையில் இடம்பெற்றுள்ள 28 அமைச்சர்களில் இந்திய வம்சாவளியைச் சேர்ந்த 4 பேருக்கும் இடமளிக்கப்பட்டிருக்கிறது. கனடாவில் கடந்த மாதம் நடைபெற்ற தேர்தலில் மார்க் கார்னி தலைமையிலான லிபரல் கட்சி பெரும்பான்மையுடன் வெற்றி பெற்றிருக்கிறது. இந்த நிலையில் கனடாவில் இந்திய வம்சாவளியினர் அதிகம் வசித்து வரும் நிலையில் அதற்கேற்றாற் போல அமைச்சரவையிலும் இந்தியர்களுக்கும் இடம் வழங்கப்பட்டிருக்கிறது. இந்திய வம்சாவளியினரான அனிதா ஆனந்த், மணிந்தர் சித்து, ரூபி சஹேதா, ரந்தீப் ஷாராய் ஆகியோர் அமைச்சரவைக்குள் இடம்பெற்றுள்ளார்கள். இதில் அனிதா ஆனந்த் வெளியுறவுத்துறை அமைச்சராக நியமிக்கப்பட்டிருக்கிறார். இந்திய வம்சாவளியான அனிதா ஆனந்த் 1967 ஆண்டு மே மாதம் பிறந்தவராவார். இவரது தந்தை தமிழகத்தை பூர்வீகமாக கொண்டவர் எனும் தாயார் பஞ்சாபை சேர்ந்தவராவார். சர்வதேச வர்த்தகத்துறை அமைச்சராக நியமிக்கப்பட்டுள்ள மணிந்தர் சித்து பிராம்டன் கிழக்கு தொகுதியிலிருந்து தெரிவு செய்யப்பட்டிருக்கிறார். இவர் பஞ்சாபை பூர்வீகமாக கொண்டவர். குற்றங்களை எதிர்த்து போராடுவதற்கான மாநில செயலராக ரூபி சஹோதா நியமிக்கப்பட்டிருக்கிறார். இவர் பிராம்டன் தொகுதியிலிருந்து தெரிவு செய்யப்பட்டிருக்கிறார். ரந்தீப் சாராய் கனடாவின் சர்வதேச மேம்பாட்டுக்கான மாநில செயலராக நியமிக்கப்பட்டிருக்கிறார். இதேவேளை நடந்து முடிந்த பொதுத் தேர்தலில் கார்னியின் லிபரல் கட்சி மற்றும் கன்சர்வேட்டிவ் கட்சியின் சார்பில் மொத்தம் 22 இந்திய வம்சாவளி நாடாளுமன்ற உறுப்பினர்கள் தெரிவு செய்யப்பட்டிருக்கிறார்கள். இதேவேளை அமைச்சரவையில் இலங்கை தமிழரான கேரி ஆனந்த சங்கரிக்கும் முக்கிய பொறுப்பு வழங்கப்பட்டிருக்கிறது. அவருக்கு பொது பாதுகாப்புத்துறை வழங்கப்பட்டிருக்கிறது. இலங்கையில் ஆளும் கட்சியான தேசிய மக்கள் சக்தி தமிழ் மக்களின் நம்பிக்கையை வெல்லும் வகையில் நடந்து கொள்ளவில்லை என்று குற்றச்சாட்டுகள் எழுந்திருக்கின்றன. குறிப்பாக வடக்கு கிழக்கில் தேசிய மக்கள் சக்தி தேர்தல் காலத்தில் பல்வேறு விடயங்களில் உறுதிமொழிகளை வழங்கியிருந்தது. எனினும் கடந்த தேர்தலின் போது அரச காணிகளை கையகப்படுத்துவதற்கான வர்த்தமானி அறிவித்தல் விடுக்கப்பட்ட நிலையில் அது தொடர்பாக எதிர்க்கட்சிகளும் பிரசாரங்களை மேற்கொண்டு வந்தன. இது தமிழ் மக்களிடையே தேசிய மக்கள் சக்திக்கு ஆதரவை குறைத்திருந்ததாக தகவல்கள் வெளியாகியிருக்கின்றன. இதேவேளை ஆனையிறவு உப்பளத்திலிருந்து தற்போது உற்பத்தி ஆரம்பிக்கப்பட்டிருக்கிறது. இந்த உற்பத்தியை ஆனையிறவு உப்பு என்று பெயரிட வேண்டும் என்று ஏற்கனவே கோரிக்கைகள் விடுக்கப்பட்டு வந்தன. எனினும் கூட இந்த உப்பு தற்போது ரஜலூனு என்ற பெயரிலேயே விநியோகிக்கப்படுவதாக குற்றச்சாட்டுகள் எழுந்திருக்கின்றன. இது தொடர்பாக ஏற்கனவே கேட்ட கேள்வி ஒன்றுக்கு அமைச்சர் சந்திரசேகரன் பதிலளிக்கும் போது உடனடியாக இந்த திட்டத்தை ஆரம்பிக்க வேண்டும் என்பதற்காகவே ரஜலூனு என்ற பெயரில் இந்த திட்டம் ஆரம்பிக்கப்பட்டதாகவும், எனினும் இந்த உப்பு விநியோகிக்கப்படும் போது அது ஆனையிறவு உப்பு என்றே விநியோகிக்கப்படும் என்றும் தெரிவித்திருந்தார். எனினும் தற்போது விநியோகிக்கப்படுகின்ற இந்த உப்பு ரஜலூனு என்ற பெயரிலேயே விநியோகிக்கப்பட்டு வருகிறது. இது தமிழ் மக்களிடையே ஆளும் அரசாங்கத்தின் நன்மதிப்பை மேலும் குறைக்கும் என்று கருதப்படுகிறது.